இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மும்முனை போட்டியை நாம் சந்திக்கிறோம். ஒன்னு அண்ணா திமுக, இன்னொன்னு திமுக, என்றொன்று பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணியில் அங்க வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி. இதற்கு முந்தைய பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோட கூட்டணி இருக்கின்ற வரை நம்ம கூட்டணியில இரண்டாவது இடம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மூன்றாவது உள்ள அஞ்சாவது இடத்துக்கு போயிட்டாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணியில் 2019 நம்ம அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில இரண்டாம் இடம் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்தது. மூன்றாவது இடத்துல தான் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. ஆனா இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணி அமைச்சு போட்டிருக்கிறான்னா அந்த கட்சியுடைய நிலைமை எப்படி இருக்கணும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்ல, மரியாதைக்குரிய திரு அன்புமணி மாநில உறுப்பினர் பேசுறாரு, அண்ணா திமுக ஓட்டு போட்டா வேஸ்ட். ஏங்க, அண்ணா திமுக ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சதுனால நீ எம்பியா இருக்கிற. ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த ஒருவருக்கு அண்ணா திமுக மக்கள்லாம் அண்ணா திமுக ஓட்டு போட்டு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த காரணத்தினால தான் உங்களை நாங்க எம்பியா தேர்ந்தெடுக்கிறோம். ஆக அண்ணா திமுக ஓட்டு போட்டா நன்மை கிடைக்கும். இன்னொன்னையும் சொல்றாரு, இன்னைக்கு அவர்களுக்கு தான் பிரதமரே இல்லையே, அப்புறம் ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு. ஏன் நீங்க பிரதமர் தான் முன்னிறுத்தினீங்களே, 5 ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்ல, அப்ப சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தார்ல, அப்ப என்ன கொண்டாந்து இறக்கினாரு மேச்சேரிக்கு? ஒரு திட்டத்தை கொண்டாந்தாரா சொல்லுங்க? ஒரு திட்டத்தை நம்முடைய பகுதிக்கு கொண்டாந்தாரா? இல்ல தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெறுகின்றதற்கு அங்க பேசினாரா? ஒண்ணுமே இல்லையே. அப்புறம் என்ன பிரைம் மினிஸ்டர் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? நீங்களா அடிமையா இருக்கிறதுக்கு பாக்குறீங்க. நாங்க அப்படி இல்ல, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் மத்தியிலே தேவையில்லை, மக்கள் தான் தேவை, மக்கள் தான் தேவை. மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், இங்க இருக்கின்ற மக்கள், தருமபுரி நாடாளுமன்றத்தில் வசிக்கின்ற மக்கள் எங்களுடைய வேட்பாளருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறார். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதை நாடாளுமன்றத்திலே சுயமாக சுதந்திரமாக எடுத்து பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து போட்டியில் தான் பண்ண முடியும். நீங்க உங்களுக்கு பதவி வேணும், அதுக்காக நீங்க போய் கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க. மக்களுக்காக அல்ல, மக்களுக்கு நன்மை செய்வதற்கு அவர் கூட்டணிக்கு போகல. அடிக்கடி கூட்டணி மாறிட்டே இருப்பாங்க, அடிக்கடி கூட்டணி மாறிட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு பேசுறார், ஒரு இடத்துல பேசுறார், எங்க பார்த்து நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே செய்யல, எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றிட்டு. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டது எடப்பாடி பழனிசாமி. இந்த ஆணை அரசாணை நீங்க வேணா படிச்சு பையங்க, நெட்டில் இருந்து எடுத்துக்கலாம். நெட்ல போட்டா வருது, இது யாரும் மறைக்க முடியாது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது உங்களால் நான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதற்கு இன்றைக்கு அரசாணையிட்டு வெளியிட்டு குலசேகரன் கமிட்டி, அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கமிட்டி அமைக்கப்பட்டு அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இது அனைத்தும் 2020 டிசம்பர் மாதமே நான் உத்தரவு போட்டு நடைமுறை கொண்டு வந்துட்டேன். இதை அவசர அவசரமா செய்யல, 5 மாதத்திற்கு முன்பாகவே இதை செய்தோம். இதற்குண்டான நடவடிக்கை எடுத்தோம். இது ஜூன் மாசத்துல கால நீடிப்பு செஞ்சிருக்கணும். இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு tamilnadu பூரா எடுக்க வேண்டும்னா குறைஞ்சபட்சம் 2 ஆண்டு காலம் பிடிக்கும், 2 ஆண்டு காலம் பிடிக்கும். ஒவ்வொரு 6 மாத காலமும் இதை நீடித்துக்க வேணும். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது 2021 ஜூன் மாதம் இதை நீடிக்கவில்லை, அதனால காலாவதி ஆகிவிட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2021 தொடர்ந்தா இந்நேரம் முடிச்சிருக்கோம், நடைமுறைக்கு வந்திருக்கோம். ஆக எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு நீங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக எங்களை குறை சொல்லி பேச வேண்டாம். நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம், மக்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றுகிறோம். ஆதாரத்தோடு நான் காட்டுகிறேன். ஏற்கனவே எங்களுடைய நிர்வாகிட்ட கொடுத்துட்டேன். எங்களுடைய நிர்வாகிட்ட இந்த அரசாணையை நீங்கள் வீடு வீடாக போய் காட்டுங்கள், மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், இதை மக்களுக்கு புரிய வையுங்கள் என்று நான் தெரிவித்து விட்டேன். உங்களுக்கு வேண்டாம் நெட்ல போட்டு எடுத்துக்கலாம். ஆக நோட்டிபிகேஷன் 21/12/2020 ஆண்டே அரசாணை வெளியிடப்பட்டது. ஆக நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எப்பொழுதும் நிறைவேற்றக்கூடிய ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அண்ணா திமுக என்ற ஒரு கட்சி மட்டும் இல்லாவிட்டால் கிராமத்திலே வாழ்கிறவன் இன்றைக்கு வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் இயக்கத்தை உருவாக்கி ஏழை எளிய கிராமப்புறத்திலே வாழ்கின்ற விவசாயி, தொழிலாளி, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக திமுக என்ற மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்து அண்ணா திமுக 30 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தது. இந்த 30 ஆண்டு காலத்தில் தான் இன்னைக்கு கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு குடிநீர் வசதி, சாலை வசதி, கல்வி வசதி, மருத்துவ வசதி, இப்படி அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் சார்.
ஆகவே எங்கள் மீது குற்றம் சுமத்துவதை விட்டுவிட்டு நீங்கள் ஆக்கப்பூர்வமான வேலை பாருங்கள். இன்னொன்னு பேசியிருக்கார் கடலூர்ல, அங்க வேட்பாளர் ஆதரிச்சு பேசுகின்ற பொழுது சொன்னார், உள்ளூர் வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்கன்னு. உள்ளூர் வேட்பாளருக்கு கொஞ்சம் இருப்பா தம்பி, கொஞ்சம் நான் பேசி முடிச்சிடுறேன், நீ நல்லா தான் இருக்கிற, உள்ளால் சரியில்லையா? ஏப்பா என்ன இன்னைக்கு கடலூர்ல தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது திரு அன்புமணி அவர்கள் பேசியிருக்கிறார், கடலூர் இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கிறவருக்கு ஓட்டு போடணும். நாங்களும் அதை கேட்கிறோம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வசிக்கின்ற அறிவிச்சவர் அசோக் அவருக்கு ஓட்டு போடுங்க. எங்க இருந்து வந்து இங்கே நின்று வென்று சென்று விடுவார்கள். ஆனால் நம்முடைய வேட்பாளர் இந்த பகுதியிலே வசிப்பார், உங்களை சந்திப்பார், உங்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தருவார். ஆகவே திரு anbumani ramadoss அவர்கள் குறிப்பிட்டதை போல உள்ளூர் வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க, வெற்றி பெற செய்யுங்க. அதோட அடிக்கடி பேசிட்டே இருக்காரு, நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு சொல்லிட்டே இருக்கார் திரு அன்புமணி அவர்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா, அதை அமல்படுத்துவது பாரதிய ஜனதா. அவரோட நீங்க கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க, அவரோட போய் கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க. ஆக இவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் சாதகமாக அமைய வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அப்போதெல்லாம் போய் அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சுக்குவாங்க. மக்களை பற்றி எல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. ஆனா நேரத்திற்கு நேரம் வேறுபட்ட கருத்தை மாறி மாறி பேசி அவர்கள் பதவிக்கு வர வேண்டும். அதுதான் ஓட்டு போட்ட மக்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. ஆகவே அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட கட்சி தலைவர் தான் அவர். நம்ம ஊர்ல தலைவராக இருந்தார், அதையும் அவர் பிடிக்கிட்டார். யார் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். அண்ணன் மணியன் இருந்தார், அண்ணன் மணி இருந்தார், அவருடைய பதவியை அவர் வாங்கிட்டார். நான் கூட நினைச்சேன், நம்ம ஊர்ல நாம பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு மரியாதைக்கு அண்ணன் மணியண்ணன் வந்து அங்க பாட்டாளி தலைவராக இருக்காரு, பரவாயில்ல ரெண்டு கட்சியிலும் இருக்குன்னு நினைச்சோம். அந்த பதவியும் அவர் எடுத்துக்கிட்டார். ஆக மக்களுக்கெல்லாம் நன்மை செய்யற கட்சி அதிமுக கட்சி ஒண்ணுதான் மக்களுக்கு நன்மை செய்யற கட்சி. இன்னொரு திரு ஸ்டாலின் எப்ப பார்த்தாலும் என்னை பத்தி பேசுவாரு, இல்ல கட்சி பத்தி பேசுவாரு. ஆனா இவருடைய ஆட்சியில என்ன செஞ்சுன்னு எங்கேயும் பேசுறது இல்ல. ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக இருக்காங்க. முதலமைச்சர் என்ன சொல்லுவேன்னா, நான் என்னென்ன செஞ்சிருக்கிறேன், இனி என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. செஞ்சதையும் சொல்றதில்ல, செய்ய போறதையும் சொல்றதில்ல. அப்புறம் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் திமுகவுக்கு? சிந்திச்சு பாருங்க. அப்படி இல்ல, அண்ணா திமுக ஆட்சி 10 ஆண்டு கால ஆட்சி 2011 2021 வரைக்கும் என்னென்ன திட்டங்களை இந்த மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தோம் என்று பட்டியலிட்டு நான் பேசுகிறேன்.
திமுக சொல்ல முடியுமா? முடியாது. அங்க இருந்தா தானே சொல்ல முடியும், செஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் 2019 தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களுக்கு 38 பேர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே நாடாளுமன்றத்தில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்தார். 38 பேரும் 2019 இருந்து 2024 வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசுறாங்கன்னா பேசல. அப்புறம் அவர்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? ஒன்னும் கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் துடிப்பதே மத்தியிலையும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சி அதிகாரம் இருக்கணும், மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். ஏன்னா கொள்ளையடிப்பதுதான அந்த கட்சியுடைய நோக்கம். மக்களுக்கு நன்மை செய்வதா நோக்கம் இல்ல. நீங்க சிந்திச்சு பாருங்க. அவர் அடிக்கடி பேசுறார், எங்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி, இந்தியாவிலேயே நம்பர் 1 ஆட்சிங்கிறார். எதுல? ஊழல் செய்வதிலே நம்பர் 1 ஆட்சி, லஞ்ச வாங்குவதிலே நம்பர் 1 ஆட்சி, போதைப்பொருள் விற்பனையிலே நம்பர் 1 ஆட்சி. போன ஆண்டு இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, தமிழ்நாட்டில் கடன் வாங்கினதுல முதல் மாநிலம், அதிகமா கடன் வாங்கினதையும் முதல் மாநிலம். அப்புறம் என்ன செய்ய போற? சிந்திச்சு பாருங்க. அதோட எப்ப பார்த்தாலும் சொல்றாரு, நான் 1000 ரூபாய் கொடுத்தேன், 1000 ரூபாய் கொடுத்தேன்னு. எங்கிருந்து கொடுத்த? நாங்க போராடணும், தொடர்ந்து பேசணும். நான் மட்டும் 3 முறை சட்டமன்றத்தில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. அதை நம்பி நம்முடைய இல்லத்தரசிகள் வாக்களித்து உங்களை முதலமைச்சராக்கியிருக்கீங்க. திமுக ஆட்சிக்கு வந்திருக்குது, ஏன் கொடுக்கல? ஆக எல்லா தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தணும். ஊடகத்தின் வாயிலாக நாங்க வலியுறுத்தணும், அறிக்கையின் வாயிலாக வலியுறுத்தணும். இப்படி தொடர்ந்து வலியுறுத்தியதன் காரணமாக வேற வழி இல்லாம 27 மாதம் கழிச்சு தான் இந்த குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்தார். அப்ப தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 2021 போது திரு ஸ்டாலின் பேசுறாரு எல்லா பொதுக்கூட்டத்திலையும், உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு எல்லா பொதுக்கூட்டத்திலையும், 2 கோடியே 15 லட்சம் குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. இப்போ தகுதியின் அடிப்படையில் தான் குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய்னு அறிவிச்சு 1 கோடியே 15 லட்சம் ரூபாய், 1 கோடியே 15 லட்சம் பேர் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறீங்க. உண்மையாக கொடுக்கல, சுமார் 70 லட்சம் பேருக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் ஒரு பொய்.
ஆக தேர்தல் வருவதற்கு முன்பு கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி மக்களிடத்திலிருந்து வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு இப்ப தகுதி அடிப்படையில் கொடுக்கிறான்னு சொல்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இதே கர்நாடகத்துல, அண்டை மாநிலம் கர்நாடகம் தேர்தல் நடந்தது. இதே போல குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஊதிய ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஆட்சிக்கு வந்தாங்க, 3 மாதத்தில் திட்டத்தை நிறைவேற்றினாங்க. அப்படின்னு 27 மாதம் 27,000 ரூபாய் கிடைக்கிறது போயிட்டு இல்ல. அதிமுக வலியுறுத்த காரணத்தினாலதான், தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலதான் இதை நிறைவேற்றியே கொடுத்திருக்காங்க. இல்லைன்னா இது கிடைக்காது. இன்னொன்னு, அதோட இன்னைக்கு விவசாயியுடைய பிரச்சனை. அதிமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2016 விவசாய கடன் தள்ளுபடி செஞ்சோம். இன்னைக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய கடன் தள்ளுபடி. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது 2021 விவசாயிகள் வாங்கிய 12,110 கடன், 12,110 கோடி விவசாயிகள் வாங்கிய தொடக்க வேளாண்மை வங்கியில பயிர்க்கடன் வாங்கினாங்க, ரத்து பண்ணியிருக்கிறோம். ஆக விவசாயிகள் பட்ட கடன் ஒரே வருடத்தில், ஒரே 5 ஆண்டில் 2 முறை கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு தேவையான அளவுக்கு பயிர்க்கடன் உடனுக்குடன் வழங்கப்பட்டது. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில. இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இன்றைக்கு ஏழை மக்கள் 5 சவரனுக்கு குறைவாக நகை வைத்திருந்தால் ஆங்காங்க இருக்கின்ற கூட்டுறவு அமைப்பில் அதை வச்சு பணத்தை வாங்கி அழகா செலவு பண்ணலாங்க. இதை நம்பி tamilnadu முழுவதும் 42 லட்சம் மக்கள், நம்முடைய சகோதரிகள், பெண்கள், தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள் திரு ஸ்டாலினுடைய வார்த்தை நம்பி, அவருடைய திமுக தேர்தல் அறிக்கையை நம்பி, உதயநிதி ஸ்டாலினுடைய வார்த்தையை நம்பி இவரெல்லாம் கொண்ட கூட்டுறவு அமைப்புல நகை வச்சு பணத்தை வாங்கி செலவு பண்ணிட்டாங்க. திரு உதயநிதி அவர்கள் அங்க ஒரு கூட்டத்துக்கு போறார். 2021 தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போறார். அப்ப பல பெண்கள் காதுல தோடு அடிச்சிருந்தாங்க, கழுத்துல செயின் போட்டிருந்தாங்க. பார்த்தார், அடுத்த கூட்டத்துக்கு வரும்போது காதுல தோடு இருக்கக்கூடாது, கழுத்துல செயின் இருக்கக்கூடாதுன்னு எண்ணினார்.
இப்ப இவ்வளவு பளபளன்னு இருக்கிறீங்களா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி உடனே அந்த தாய்மார்கிட்ட சொன்னாங்க, ஏமா நாங்க ஏற்கனவே தேர்தல் அறிவிப்பு கொடுத்துட்டோம், எங்களுடைய தலைவர் திரு ஸ்டாலின் சொல்லிட்டாரு, ஏன் இன்னும் நகை கொண்டு போய் கூட்டுறவு அமைப்பில் வச்சு பணத்தை வாங்கி ஜாலியா செலவு பண்ணலாம்னாரு. ஆகா, திரு ஸ்டாலினுடைய மகனே சொல்லிவிட்டாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு வேக வேகமா ஓடி காதுல போட்டுக்கிற தோட்ட கழட்டி அங்க இருக்கிற சொசைட்டில கூட்டுறவு அமைப்பில வச்சு பணத்தை வாங்கிட்டாங்க. நம்ம தாய்மார்கள் என்ன நினைச்சாங்க, கழுத்துல போட்டுருக்க செயின் இருந்தது 9 பவுன். ஆக திமுக தேர்தல் அறிக்கையில திரு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 5 சவரனுக்கு குறைவாக வச்சிருந்தா தானே நமக்கு பணம் கிடைக்கணும், அதை ரெண்டா கட் பண்ணி 2 பேருக்கு மேல வச்சார். இப்ப என்ன நிலைமை, ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதியானவருக்கு தான் இந்த 5 சவரனுக்கு குறைவாக கூட்டுறவு அமைப்பிலே நகை வைத்து பணம் பெற்றவர்களுக்கு தள்ளுபடிட்டார். அப்படி பார்க்கும்போது 48 லட்சம் பேர்ல 13 லட்சம் பேர் தான் தேர்றாங்க. மீதி 35 லட்சம் பேருடைய நிலை பரிதாபமான நிலை. இவர் யாரையா கேட்டவர சரியா போய் நகையை வச்சு பணத்தை வாங்கி செலவழிக்கும்னு யாரு சொன்னா? இவரை வார்த்தை நம்பித்தானே போய் எல்லா தாய்மார்களும் நம்முடைய சகோதரிகள்லாம் தொடக்க வேளாண்மை வங்கி கூட்டுறவு அமைப்பெல்லாம் வச்சு நகை வச்சு பணத்தை வாங்கி செலவழிச்சுட்டாங்க. இப்ப தகுதி அடிப்புன்னு சொல்லுங்காட்டியும் இப்ப எல்லா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கூட்டுறவு அமைப்பெல்லாம் நோட்டீஸ் விட்டுட்டாங்க, நீங்க வட்டியோட பணத்தை கட்ட வேணும். சில பேருக்கு அபராத வட்டியோட பணத்தை கட்டணும்ட்டாங்க. போச்சா, இந்த பணத்தை வாங்கி செலவழிச்சுட்டாங்க ஏழை மக்கள், திருப்பி செலுத்த முடியல, கழுத்துல போட்ட நகை போயிட்டு. ஓட்டு போட்டதுக்கு பரிசு கொடுத்தவர் ஸ்டாலின். சிந்திச்சு பாருங்க, எப்ப மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று. நீங்க அறிவிக்கின்ற பொழுது தகுதியின் அடிப்படையில் மகளிர் தாய்மார்களும் சகோதரிகளும் நீங்க போய் கூட்டமைப்பில் நகை வச்சு பணத்தை பெற்றலாம் நீங்க அப்பவே ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தா இந்த ஏழை மக்கள் தங்கள் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நகைய வாங்கி காதுல தோடு கழுத்துல செயின் போட்டிருந்தாங்களே, அது கூட உங்களால பொறுக்க முடியல. நீங்க சரியான முறையில நீங்க அறிவிப்பு கொடுத்திருந்தா அவர்கள் ஏமாந்து போயிருக்க மாட்டாங்க. இப்படி மக்களை ஏமாற்றிய அரசாங்கத்திற்கு இந்த தேர்தலில் தகுந்த தண்டனையை இந்த ஏழை மக்கள் கொடுக்க வேண்டும். அதோட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணா திமுக ஆட்சி 10 ஆண்டு கால ஆட்சி இருண்ட ஆட்சின்னு சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 10 ஆண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பேசுகிறாங்க.
எங்களுடைய ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். இது பகுதி வறட்சியான பகுதி, பக்கத்துல டேம் நிறைய தண்ணி இருக்குது. ஆனா விவசாயத்திற்கு நம்ம பகுதிக்கு தண்ணி இல்லை. நான் ஒரு விவசாயி. பல முறை இந்த பகுதி மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். மேட்டூரிலிருந்து நீரேற்றின் மூலமாக அங்காங்கே இருக்கின்ற ஏரிகளை நீர் நிரப்பி நிலத்தடி நீரை உயரச் செய்து விவசாயிகளுக்கு தங்குதடை இல்லாமல் நீர் கிடைக்க வேண்டும், குடிநீருக்கு தேவை நீர் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று முதற்கட்டமாக 100 ஏரிகள் நிரப்புகின்ற நீரேற்று பாசன திட்டத்தை நான் துவக்கினேன். அன்றைய தினம்தான் தேர்தல் அறிவிக்கிறாங்க. காலையில வந்து இந்த திட்டத்தை துவக்கி வச்சுட்டு போனேன். எனக்கு தேர்தல் அறிவிப்பான்னு தெரியாது. ஆனா ஆண்டவனுடைய செயலால் இந்த திட்டம் தொடர வேண்டும் என்பதற்காக உங்களுடைய நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே தேர்தல் தேதி அறிவிக்கின்ற காலையில் நேரடியாக மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே நானே நேரடி வந்து இங்க இருக்கின்ற கழக நிர்வாக தொண்டர்கள் உள்ளாட்சி பகுதிகளோடு அந்த திட்டத்தை நான் துவக்கி வைத்தேன். கிடப்புல போட்டாங்க. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக கிடப்புல போட்டாங்க. சுமார் 562 கோடியில இந்த திட்டத்தை கொண்டாங்க. இந்த திட்டம் நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த ஏரியிலிருந்து பக்கத்து ஏரிக்கு அப்படியே நீர் அங்க பம்ப் பண்ணி கொண்டு போலாம்னு நினைச்சேன். சில இடத்துல மேடா இருக்கும், அந்த இடத்துல அந்த பகுதியில இந்த தண்ணி கொண்டு போக முடியல. அப்படி இருக்கின்ற பகுதியெல்லாம் கண்டறிஞ்சு இரண்டாவது கட்டமாக எங்கெங்கெல்லாம் ஏரிகள் நிரப்பப்படுகின்றதோ அதுக்கு அருகில் இருக்கின்ற மேலான பகுதியில் இருக்கின்ற ஏரிகளுக்கும் நீரேற்றின் மூலமாக நம்முடைய விசை பம்பின் மூலமாக அந்த தண்ணீரை கொண்டு போய் நிரப்புகின்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் தீட்டியிருந்தோம். ஆனால் இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் ஆகிறது. இன்னும் நமக்கு ஒரு ஆண்டு காலம் இருந்தால் அந்த திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு வறண்ட 100 ஏரிகள் நிரப்பப்பட்டிருக்கும். அதனுடன் நம்முடைய விவசாயிகள் மேலும் பல ஏரிகள் நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையும் அந்த ஏரிகளும் நிரப்பத்திற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறோம். இந்த 562 கோடி ரூபாயில போட்ட திட்டத்தை முடக்கிய அரசாங்கத்திற்கு வருகிற தேர்தலில் தகுந்த பாடத்தை விவசாய பெருமக்கள் காட்ட வேண்டும். இதுல என்ன அரசியல் வேண்டியிருக்குது? செஞ்சு நல்லா எண்ணிச்சு பாருங்க. விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. விவசாயி தொழிலாளிக்கு வேலை வேணும். விவசாயம் தானே விவசாய தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும். ஆக மனிதனுக்கு உயிர் எப்படியோ அது போல விவசாயிக்கு நீர் தான் உயிர். அந்த உயிர் தண்ணீரை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய திட்டமாக இருந்தது. நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அத்தனையும் நன்கு தெரிந்திருந்த காரணத்தினாலே அப்படிப்பட்ட நிலையில இருக்கின்ற விவசாயிகளுக்கு நான் முதலமைச்சர் இருக்கின்ற காலத்தில் இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்றுதான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன். அதையும் இந்த அரசு முடக்கிவிட்டது. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி மலரும், திட்டம் நிறைவேறும். அதோட.